Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 858. தலைப்பு பூமி பந்து, தொடர் 35. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மை படைத்து பரிபாலித்து காக்கின்ற அல்லாஹ் வானங்கள் பூமி அனைத்தையும் படைத்து அவைகளை துல்லியமாக நிர்வகித்து வருகின்ற நம்முடைய ரப்பு, நம்முடைய எஜமான், அவன் எத்தகைய ஆற்றல் உள்ளவன். அவனை போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனை புகழ்வதன் மூலமாக, அவனை துதிப்பதன் மூலமாகத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய இதயமும் அமைதி பெறும். எவ்வளவுதான் அவனை போற்றி புகழ்ந்தாலும் அவனுடைய புகழுக்குரிய சொற்கள் எஞ்சி இருக்கும். எந்த அளவுக்கென்றால் அல்லாஹ் கூறுகின்றான், வலவ் அன்ன மா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாமும் வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சப்அத்து அப்ஹுரின் மா நஃபிதத்து கலிமாத்துல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம். மேலும் நிச்சயமாக இப்பூமியில் உள்ள மரங்கள் யாவும் எழுதுகோள்களாகவும் கடல் நீர் முழுவதும் அதனுடன் கூட மற்றும் 7 கடல்கள் அதிகமாக்கப்பட்டு மையாக இருந்த போதிலும் அல்லாஹ்வின் புகழ் வார்த்தைகள் முடிவுறா. நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கோன். 31வது அத்தியாயத்தின் 27வது வசனம். கடல் இன்னும் மேற்கொண்டு 7 கடல், அதில் உள்ள நீரெல்லாம் மையாக ஆக்கப்பட்ட போதிலும் பூமியில் உள்ள மரங்கள் எல்லாம் காடுகளிலே உள்ளது, மலைகளிலே உள்ளது, பூமியிலே இருக்கின்ற எல்லா மரங்களுடைய அவ்வளவும் எழுதுகோள்களாக ஆக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய புகழை கூறி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவன் புகழ்மிக்கவன், ஞானமிக்கவன், அனைத்தையும் அடக்கி ஆள்பவன். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்ல லயகூலுன்ன அல்லாஹ் குலில் ஹம்துலில்லாஹ் பல் அக்ஸருஹும் லா யஅலமூன். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று இறை தூதரே நீர் அவர்களிடம் கேட்பீராயின் அந்த மக்கத்து காபிர்கள் அல்லாஹ் என்றே நிச்சயமாக சொல்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று நீர் கூறுகிறார். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிபவர்களாக இல்லை, அறியாதவர்களாக இருக்கின்றார்கள், அறிய மாட்டார்கள். 31வது அத்தியாயத்தின் 25வது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான் தன்னுடைய திருமறை குர்ஆன் நெடுகிலும் அவனுடைய ஆற்றல்களை வல்லமைகளை இவ்வாறு எடுத்து கூறுகின்றான். அவலம் யரவ் அன்ன நசூகுல் மாஅ இலல் அர்லி ஸுர்ஸி ஃபனுக்ரிஜ் பிஹி ஸர்அன் தாக்குலு மின்ஹு அன்ஆமுஹும் வ அன்ஃபுஸுஹும் அஃபலா யுபஸ்ஸிரூன். அவர்கள் எதையும் கவனிக்கவில்லையா? நிச்சயமாக நாமே வறண்ட பூமியின் பக்கம் மேகங்கள் மூலமாக தண்ணீரை ஓட்டிச் சென்று அதன் மூலம் மழை பெய்து இவர்களும் இவர்களுடைய கால்நடைகளும் உண்ணக்கூடிய பயிர்களை வெளிப்படுத்துகிறோம். அவர்களை இதை ஆய்ந்து நோட்டமிட வேண்டாமா? 32வது அத்தியாயத்தின் 27வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது ஆற்றலை, மகத்துவத்தை ஒவ்வொரு நொடி பொழுதிலும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றான். அவனை பயந்து அவனை வணங்கி வாழ வேண்டிய நாம் அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அஃபலம் யரவ் இலா மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் மினஸ் ஸமாஇ வல் அர்த் இன் நஸஉ நഖஸிஃபு பிஹிமுல் அர்த அவ் நுஸ்கிது அலைஹிம் கிஸஃபன் மினஸ் ஸமாஇ இன்ன ஃபீ ذلك லஆயத்தன் லிகுல்லி அப்தின் முனீப். வானத்திலும் பூமியிலும் அவர்களுக்கு முன்னால் உள்ளதையும் அவர்களுக்கு பின்னால் உள்ளதையும் அவர்கள் பார்க்கவில்லையா? நாம் நாடினால் அவர்களை பூமியினுள் சொருகி விடுவோம், அல்லது வானத்திலிருந்து அவர்கள் மீது ஒரு துண்டை விழச் செய்து அவர்களை அழித்து விடுவோம். அல்லாஹுவே முன்னோக்கி நிற்கும் ஒவ்வொரு அடியானுக்கும் நிச்சயமாக இதில் ஓர் அத்தாட்சி இருக்கின்றது. 34வது அத்தியாயத்தின் 9வது வசனம். ஆம், அல்லாஹ் மிகவும் கிருபையாளன், பொறுமையாளன். தாய்விட மேலான பல மடங்கு கிருபையையும் பாசத்தையும் படைப்பினங்களாகி நம் மீது வைத்திருப்பவன். அவனுக்கு கற்பிக்கும் இணைகளை எல்லாம் அவன் வருந்துவார்கள், திருந்துவார்கள், ஏக இறைவனை மட்டும் வணங்குவார்கள் என்பதற்காக விட்டு பிடிக்கிறான். அல்லாஹுடைய பிடி கடுமையானது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.